Bigg Boss Season nine நான்காவது வாரத்திற்கான நாமினேஷன் முடிவுகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்னப்பா பரபரப்பு ஏற்பட்டுச்சு? நாமினேஷன்ல வந்திருக்கக்கூடிய பேர்கள் எல்லாம் கடா குமாரு, டுமில் குப்பம் வவ்வாலு, இப்ப பேசிச்சே ஒரு டிஸ்கவரி சேனல் மச்சி நான் ஓட்டேரி நரி பேசுறேன் அப்படின்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் எல்லாம் நாமினேஷன்ல வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஐந்தே நபர்கள் மட்டும்தான் நாமினேட் ஆயிருக்காங்க. பொதுவாக பிக் பாஸ் ஆரம்பிச்சு மொத முப்பது நாட்கள் பிக் பாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய பாதி பேர் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது பத்து அப்படிதான் நாமினேஷன்ல வருவாங்க. ஆனா இந்த தடவை ரொம்ப டைட்டா போட்டிருக்காங்க. அப்ப வரக்கூடிய வாரத்துல தரமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட பெயர்கள் தான் நாமினேஷன்லயும் வந்திருக்கு. முதல் ஆளு கானா வினோத். முதல்ல மங்களகரமா ஆரம்பிக்கணுமா இல்லையா? விஜய் சேதுபதி அவர்கள் இந்த திவாகர் விஷயத்துல நறுக்குன்னு கொட்டு வச்சு உட்கார வச்சிட்டாரு. திவாகர் ஃபன்னான பர்சன், காமெடியான ஆளுன்றதுக்காக அவரை என்ன வேணாலும் பண்ணலாம்னு அவசியம் கிடையாது அப்படின்னு கானா வினோத்தை ரோஸ்ட் பண்ணி விஜய் சேதுபதி அவர்கள் உட்கார வச்சிட்டாரு. இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில கானா வினோத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு எழுந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்னும் சொல்ல போனா நானே கானா வினோத்துடைய ஆதரவாளர் தான். எவன் எல்லாம் திவாகரை பொளக்குறானோ அவனுக்கெல்லாம் நான் ஆதரவு கொடுப்பேன். அந்த வரிசையில கானா வினோத்துக்கு கண்டிப்பாக மக்கள் ஆதரவு தருவாங்கன்றதுல மாற்று கருத்து இல்ல. அடுத்து இரண்டாவதாக நம்மளுடைய கமருதீன். காமோ காமோ என்னடா இதெல்லாம், விஜய் சேதுபதி அவர்களுக்கு முன்னாடியே சண்டை போட்டு நாரின்னு இருக்கியடா, உன் பேரு வெளியில நாறிக்கிட்டு இருக்கடா, உனக்கெல்லாம் எவன்டா ஓட்டு போடுவான் அப்படின்னு தயவு செஞ்சு தப்பா நினைச்சிடாதீங்க. கமருதீன் ஆர்மி அப்படின்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணி சமூக ஊடகங்கள்ல கமருதீனுக்கு ஆதரவான பதிவுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அசீம் டூ பாயிண்ட் ஜீரோங்க கமருதீன். கமருதீன் கோவக்காரன் தான், ஆனா மோசக்காரன் கிடையாது அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல உருட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அவரு ரொம்ப ரியலுங்க, அவரு ரொம்ப ராங்க, ஆக்சுவலா அவர் ரொம்ப உண்மையா இருக்கிறாருங்க. அவங்கள பார்த்து நம்ம கேட்க வேண்டிய கேள்வி ஒண்ணு இருக்கு. ஏண்டா ஒரு கொலைகாரன் உண்மையா தான்டா இருப்பான், தான் பண்ற கொலைக்கு உண்மையா இருப்பான். ஒரு ரேபிஸ்ட் உண்மையா தான்டா இருப்பான், தான் பண்ற ரேப்புக்கு உண்மையா இருப்பான். அதே மாதிரி உண்மையா இருக்கிறது மேட்டர் இல்லடா, நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் மேட்ரு. அதன் அடிப்படையில இந்த கமருதீன் அவர்களுக்கு வாக்குகள் அப்படிங்கிறது வரும். கானா வினோத்துக்கும் கமருதீனுக்கும் மக்கள் ஆதரவுன்னு இருக்கு. இவங்களையும் நேசிக்கக்கூடிய தரப்புன்றவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அடுத்ததாக விஜே பார்வதி. இந்த மங்கையர் கரசியை மறக்க முடியுமா? எப்படிப்பட்ட பெண்மணி, பெரியார் கண்ட புதுமை பெண் அல்லவா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க கமருதீனோட சேர்ந்து பண்ண எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டுக்காகவாவது அவங்களுக்கு ஓட்டு போட்டு தானே ஆகணும். கவர் போட்டு தான் சாப்பிடணும், கவர் போடாமையும் சாப்பிடலாம் அப்படின்னு இளைஞர்களுக்கு மத்தியில மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய புரட்சி பெண்மணி அல்லவா? அவங்களுக்கு ஓட்டு போடாம நீங்க போயிருவீங்களாடா?
அப்படின்னு நம்ம விஜே பார்வதிய கண்டிப்பாக ஓட் பண்ணி சேவ் பண்ண வச்சிருவாங்க. அப்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்க போறது யாரு? இப்ப நான் அடுத்து சொல்ல போற ரெண்டு பேரு கண்டிப்பாக இவங்க ரெண்டுல ஒரு விக்கெட் தான் வரக்கூடிய வாரம் எவிக்ட் ஆகி வெளியில போக போகுது. இதுல நம்மளுடைய அகோரி கலையரசன் வந்திருக்கான். கலையரசன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பெருசா எதுவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஆனா ஏகப்பட்ட திறமைகளை தனக்குள்ள வைத்திருக்கக்கூடிய கலையரசன் அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு டான்ஸ் பிராக்டிஸ பண்றப்ப, ஏய் வேற லெவல்ல பண்றானையா, இவன் அகோரியா தானே தெரியும், இந்த அளவுக்கு இறங்கி பல நாட்டுப்புற கலைகளை கத்து வச்சிருக்கானையா அப்படின்னு நம்மளே ஆச்சரியமாக பார்க்க வைத்தது. இந்த அகோரி கலையரசன் அப்படின்றவன் ஆரம்ப காலகட்டத்துல பார்வதியோட ரொம்ப நெருக்கமா பேசிட்டு இருந்தான். ஆனா நாளடைவுல அவன் கனியக்காவுக்கும் அந்த அன்பு கேங்குக்கும் ஆதரவா போயிட்டான். அதனால விஜே பார்வதியினுடைய கோபம் அப்படிங்கிறது நம்ம கலையரசன் அவன் பக்கம் திரும்பிச்சு. வரக்கூடிய வாரத்துல கலையரசன் விஜே பார்வதி ரெண்டு பேருமே நாமினேஷன்ல இருக்கிறதுனால கலையரசனை போட்டு விஜே பார்வதி புரட்டி எடுக்க போகுது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்ப கலையரசன் வாக்கு வாங்குவானா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா வச்சு செய்யறதுக்கு விஜே பார்வதி காத்துக்கிட்டு இருக்கு. டே மவனே, நாமினேஷன்லயா வர்ற, வாடா வா, மொதல் ரெண்டு வாரம் உக்காந்து நல்லவன் மாதிரி பேசிக்கிட்டு பின்னாடி போய் எனக்கே அடிக்கிறிய ஆப்பு, உனக்கு வைக்கிறேன் பாடுறா வேட்டு அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கு நம்மளுடைய விஜே பார்வதி. வச்சு செய்ய போகுது இவனை அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. லாஸ்ட் பட் not least நம்மளுடைய பலூன் அக்கா. அக்கா இந்த வாரமே நீ போக வேண்டியதுக்கா, ஏதோ சேனலு பிக் பாஸை எதிர்த்து பேசிருச்சு ஆதிரை, எஃப்ஜேவோட லவ் கண்டென்ட் பேசிருச்சுன்னு வெளியில இருந்து ஐயா ராசா எப்படியாவது ஆதிரையை வெளியில அனுப்பிருங்கய்யா, எங்க குடும்ப மானமெல்லாம் போகுதியா, எங்களுக்கு வெளியில ஒரு வாழ்க்கை இருக்கியா அப்படின்னு ஆதிரையுடைய காதலன் போய் கேட்டிருக்கலாம் கேட்டிருக்கலாம். அவங்க வந்து செவி சாய்த்திருக்கலாம். சரிப்பா ம் கூட்டிட்டு போ, இனிமேலாவது பத்திரமா பாத்துக்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிருக்கலாம். ஸோ இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கலாம். அப்போ நம்ம ஆரோரா சின்க்ளேர் இந்த வாரமே போக வேண்டிய ஆளு, வரக்கூடிய வாரம் ஆரோரா சின்க்ளேரா கலையரசனா, கலையரசனா ஆரோரா சின்க்ளேரா, மொட்டை பேங்கா பேங்க் மொட்டையா அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு விக்கெட்ல ஏதோ ஒரு விக்கெட்டு தான் விழப்போகுது. அது எந்த விக்கெட் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆரோரா சின்க்ளேருங்கிற அவங்களுடைய கேம் பிளேங்கிறது ஒரு eighteen plus content based game play. அது போதுமான அளவுக்கு துஷாரோட சேர்ந்து அவங்க கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு தேவையில்லாத ஆணின்னு தான் நான் பாக்குறேன். அதே மாதிரி இந்த துஷாருன்றவன் இப்ப நம்ம இவனோட சண்டை போட்டு ஒரு டிஆர்பியை கிரியேட் பண்ணியிருக்கான். யாரோட? கமருதீனோட. அப்ப அவனுக்கு ஆதரவாக துஷார், என்ன துஷார், நான் உன்னை என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன்டா, நீ சாக்லேட் பாய் நினைச்சேன்டா, ஆனா நீ இவ்வளோ பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ இருப்பேன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கலடா, I really like யூடா துஷார் அப்படின்னு துஷாவோட துஷாரோட சேர்ந்து ஆரோரா சின்க்ளேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உலா வந்தால் துஷாருடைய ரசிகர்கள், அவனுக்கு ரசிகர்கள்லாம் இருக்காங்க, இருப்பாங்க. இந்த கொரியன் சீரீஸை பாக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் நம்ம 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 தமிழ்நாட்டிலும் இருக்கத்தானே செய்யுது. பிடிஎஸ்ம்பாங்க. இந்த கொரியன் சீரீஸுக்கு அடிக்டா இருக்கக்கூடிய நபர்கள்லாம், ஏய் இந்த கொரியன் பாய்க்கு ஓட்டு போடுறா அப்படின்னு ஓட்டு போட்டு துஷாரை சேவ் பண்ணிட்டாங்க போன வாரம். அப்ப துஷாருக்கு வரக்கூடிய ஓட்டுக்கள் அப்படியே நம்ம பலூனக்காவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப யாருக்கு பாயாசம்? நம்ம கலையரசனை வெளியில அனுப்பிடுவாங்க போல இருக்கே. டேய் நீ கிராப்பு கிப்பெல்லாம் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து மிகப்பெரிய அளவுல புரட்சியை ஏற்படுத்தணும்னு வந்து கடைசியில இப்படி அம்போன்னு போக போறியடா, என்னடா நீயே? ஆஹ, கடைசியில இவனுக்கு தான் பாயாசத்தை போட்டு அனுப்பிடுவாங்களோ. இவ்வளோ டைட்டான நாமினேஷன் அப்படிங்கிறப்போ நமக்கு அப்பட்டமா தெரியுது, அரோரா அப்படி இல்லைன்னா கலையரசன் இந்த ரெண்டு விக்கெட்ல ஒரு விக்கெட்டு காலி. யாரு வெளியில போனா நல்லா இருக்கும் இந்த அஞ்சு பேர்ல? கானா வினோத், கமருதீன், விஜே பார்வதி, கலையரசன், அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளேர். இந்த அஞ்சு பேர்ல யாரு பிக் பாஸ் வீட்டை விட்டு வரக்கூடிய வாரம் எலி எவிக்ட் ஆகி வெளியில போனா நீங்க சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறத பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு என்னமோ வரக்கூடிய வாரம் அகோரி கலையரசனுக்கு பாயசத்தை போட்டுருவாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா அவனுக்கு தோணுது, அவனுக்கு வந்து கோபம்லாம் வருது, ஆனா அதை போய் காட்ட மாட்டேங்கிறான். அவன் அந்த ஷிட்ல செருப்பை முக்கிய அடிச்சு புடுவேன் அப்படின்னு கோபமாலாம் பேசுறான். டேய் அது நீ பின்னால பேசக்கூடாது. உன்னை உன்னை உன்னுடைய கலையை ஒருத்தன் கேவலமா பேசுறான்னா அவனுடைய முகத்துக்கு நேரா பேசணும், தைரியமா நிக்கணும். அவன் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்ப நாள் வந்து டாப் ஃபைவ்ல வர முடியும். நீ பின்னாடியே உட்காந்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு இருந்தேன்னா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுடா கலை அப்படின்னு சொல்லி let me complete this video. Bigg Boss ரசிகர்கள் நம்ம சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ட் யார் இந்த வாரம் எவிக்ட் ஆகி வெளியில போவா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye bye.